சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. 19ஆம் தேதி 11ஆம் மாதம் 2021ஆம் ஆண்டு, பிலவ வருடம், தட்சிணாயனம், சரத் ருது, விருச்சக ராசிமானம், கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி. இன்று காலை சூரிய உதயம் 6:15. இன்றைய யோகம் பரிகம் யோகம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய வாரம் வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி திதி மதியம் 2:51 வரைக்கும் இருக்குங்க. இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைய சுப நேரம் காலை 9:15 முதல் 10:10 மாலை, அதாவது குறிப்பிட்டு கொடுக்கப்படலை என பிரதமைன்றது தொடங்கிறதுனால அபிஜித் முகூர்த்தத்தை கொடுத்துருக்காங்கங்க. அதுவும் இல்லைனாக்கா சந்தி வேலை எடுத்துக்கோங்க, தவிர்க்க முடியாத நேரத்துக்கு. சரி, எந்த தோஷமும் இல்லாத உங்களுடைய சங்கல்பத்தை வெற்றியாக்கி தரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம் காலை 11:42 முதல் மதியம் 12:28 வரைக்கும் இருக்குங்க. இன்றைக்கான ராகுகாலம் காலை 10:38 முதல் மதியம் 12:05 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கான யமகண்டம் மதியம் 2:58 முதல் 4:25 வரைக்கும் இருக்குது. சரி, இன்றைக்கான அமிர்தாதி யோகம் என்ன? சித்த யோகமான நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு யாரெல்லாம் குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றி நாள் தொடங்கணும்? துலா ராசி துலா லக்ன நேயர்களும் மகர ராசி மகர லக்ன நேயர்களும் கண்டிப்பாக இன்னைக்கு குலதெய்வத்தை வணங்கி ஒரு தீபம் ஏற்றி நாள் தொடங்குறது சிறப்பாக இருக்கும். சரி, இன்றைக்கு நாள் என்ன? கார்த்திகை தீபம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, இதெல்லாம் இணையக்கூடிய நாளாக இருக்குது. சரி, கார்த்திகை தீபம் நம்ம எப்போ கொண்டு? பௌர்ணமி திதி முழு திதியாக இருக்கிற அன்னைக்கு சாயங்காலம் தீபம் ஏற்றுவோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மதியானம் 2:51 பௌர்ணமி திதி முடிஞ்சு பிரதம திதி தொடங்குது. அப்போ என்ன செய்ய போகிறோம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையில் தீபம் ஏற்றுற பழக்கம், அந்த வழக்கப்படி ஏற்றுறது ஏற்றுங்க. ஆனால் இன்னைக்கு கார்த்திகை தீபம் எப்போ ஏற்றணும்? இன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுங்க. என்ன இது தலைகீழ மாற்றி சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே? பௌர்ணமி திதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே மாலையில் இருக்கக்கூடிய பௌர்ணமி திதியில தான் நம்ம எல்லாமே வழிபாடு செய்வோம். அப்போ இந்த கார்த்திகை தீபம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் மாலையே பௌர்ணமி திதி, அதாவது 18ஆம் தேதி 18/11/2021 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி வந்து மதியம் 1:02 முடிஞ்சு பௌர்ணமி திதி தொடங்கிருச்சு.
அப்போ ஒரு சிலர் வந்து இது அன்னைக்கு ஈவினிங்கே, அதாவது நேற்று மாலையே ஏற்றிருப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கண்டிப்பாக சொல்கிறேன், கார்த்திகை தீபத்தை இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி அந்த முருகரையும் அந்த சிவபெருமானையும் மனசார பிரார்த்தனை செய்து மனை போட்டு 2 அகல் தீபம் கண்டிப்பாக மனை போட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 2 அகல் தீபம் ஏற்றி புஷ்பம் வைத்து பால் பாயாசம் அவல் நெய்வேத்தியம் வைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து, அதே போல் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இன்னொரு சூட்சமமான ஒரு விஷயமும் சொல்லித்தரேன். வெள்ளிக்கிழமையில இணைஞ்சி வருது. கண்டிப்பாக 11 ரூபாய் நாணயங்களாக 11 நாணயங்களை எடுத்து வாழை இலையை சதுரமாக கட் பண்ணி அதில் வச்சு வழிபாடுகள் அர்ச்சனைகள் செய்து அந்த காசை வந்து பௌர்ணமி திதி முடியத்துக்குள்ள அபிஜித் முகூர்த்தம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடை பண்ணிடுங்க. அபிஜித் முகூர்த்தத்தில் அந்த பணத்தை மனசார பிரார்த்தனை செஞ்சு அந்த வாழை இலையிலே கட்டி பச்சை நூலால் கட்டி பணம் வைக்கக்கூடிய இடங்களில் பூஜையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இது வச்சதுலேருந்து உங்களுக்கு இந்த சங்கல்பத்தில் நீங்கள் வைக்கப்பட்டது இந்த பணம் வச்சதுலேருந்து பண வருவாய்கள் வைக்கப்பட்ட பணங்கள் நிறைவு விருத்தி செய்து கொடுக்குறத கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த கார்த்திகை தீபம் உங்களுக்கு செல்வ வளர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுக்கட்டும். இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள், சுப நிகழ்ச்சிகள் வைத்திருக்கிற அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய ராசி பலன் பார்க்க போகலாம். மேஷராசி நேயர்களே, பண வரவுகள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இது இருக்க போகுது. அதே போல் திடீர் விபத்துகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியாகவும் திருமண தடை நீங்கி திருமண பேச்சுவார்த்தைகளுக்கான துவக்கம் தொடங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைச்சு கொடுக்க போகுது. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. சிறுதூர பயணங்களை தவிர்க்கிறது மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குலதெய்வ வழிபாடு நன்மை அளித்து கொடுக்க போகுதுங்க. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான வெற்றியையும், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு மத்தியம பலனையும், உத்தியோகக்காரர்களுக்கு சிறப்படையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்குது. மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடன் இருக்க சக மனிதர்களை ஈக்குவலாக பார்த்து சமமாக பார்த்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. மேஷராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், நல்ல சிந்தனைகள் உதிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் பச்சை. இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் 5 மொச்சை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையனுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ரிஷபராசி நேயர்களே, தந்தை வழியில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கிறதும், உங்க ராசியில ராகு பகவான் கிருத்திகை நட்சத்திரத்துல பயணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, ஒத்த தலைவலி, கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் மருத்துவரை பார்த்து ஆரம்ப நிலையிலே மருத்துவத்தை பார்க்கறது சிறப்பாக இருக்கும். அதே போல் கூட்டு பயணங்களை தவிர்க்கிறது மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்களை கவனத்துடன் செல்றது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. படிப்பில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. திருமண தடை நீங்கிறத கண்கூடாக பார்க்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழிலில் சிறப்படையக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. கூட்டு தொழிலில் கண்டிப்பாக கூட்டாளியோடு அனுசரித்து சென்று சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தை குறைச்சிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, இன்றைக்கி வந்து உத்தியோகக்காரர்கள் உத்தியோக பணியில் கொஞ்சம் கண்டிப்புகள் இருந்தாலும் நிதானித்து செல்ல வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருந்தாலும் பயணத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான தன வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ரிஷபராசி மிருகஷீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குவாதங்களையும் பயணங்களும் தவிர்க்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் சாம்பல் நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கருப்பு எள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மிதுன ராசி நேயர்களே, பயணங்கள் மூலமாக லாபம் பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போது. ஒரு சிலருக்கு கனவு தொலைகள் மூலியமா ஒரு பயத்துல ஸ்ட்ரெஸ்ல இருப்பீங்க. கண்டிப்பா சூரியனை வழிபாடு செய்யும் போது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. இன்னைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இன்ட்ரோல சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் போகிறத கண்கூடாக பார்க்கலாம். தந்தையாருடைய ஆரோக்கியத்திலையும் சரி, தந்தையுடைய விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உத்தியோகத்துல சிறப்படையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிகப்படியாக யாரையும் நம்பாம உங்களுடைய சுய சிந்தனையில இன்னைக்கு பயணத்தை மேற்கொள்வது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. தாய் மாமன் வழியில கொஞ்சம் அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் இல்லை சரி, அவங்களுடைய உறவு முறையிலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
ஒரு சிலருக்கு அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி நடக்குது. அதே சமயத்தில் ஆறாம் பாவம் ருண ரோக சத்ரு எதிரி ஸ்தானத்தில் கேது பகவான் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய எல்லை தெய்வத்தை இன்னைக்கு வழிபாடு பண்ணுறது மூலிமா நற்செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க கண்டிப்பாக திடீர் வாய்ப்புகள், வருமானத்துக்கான அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கூட்டு தொழிலும் உத்தியோகக்காரர்களும் அமைதி காப்பது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ மிதுன ராசி மிருகஷீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனிக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான ஆரோக்கியமான நாளாக இன்னைக்கு இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீண் வாக்குவாதங்களையும் சரி, நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது தவிர்க்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக 2 வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையனுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கடகராசி நேயர்களே, நன்மையான நாளாக இன்னைக்கு இருக்க போது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10, 11 ராசிகளில் பயணிக்கிறதும் மேலே ராகு மேலே பயணிக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையும் மூத்த உடன்பிறப்பு மேலே அக்கறை எடுத்துக்கிறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படுவது மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு ENT problem வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரம்ப கட்டத்தில் மருத்துவரை பார்க்குறதோ இல்லை வீட்டில் அதற்குண்டான வைத்தியங்கள் எடுத்துக்கிறதோ சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முயற்சி ஸ்தானாதிபதி கேந்திரத்தில் பயணிக்கிறதுனால விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்குது. அனுகூலமான நாளாக இருக்குனாலும் சில கடகராசி நேயர்கள் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு வந்து சொந்த தொழிலில் டல்லாக இருக்குது, அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் எந்த தசாபுத்தி இருக்குன்றதை சரி பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய 10ன்ற தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவானே பார்க்கறதுனால விடாமுயற்சியை எடுக்கக்கூடிய முயற்சி இன்னைக்கு கண்டிப்பாக விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதாவது பணியுடைய சுமை அதிகரித்தாலும் வருமானங்கள் கொஞ்சம் சிறு வருமானங்களாக தான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால விடாமுயற்சி எடுங்க, வெற்றி உங்களுக்கு. உத்தியோகக்காரர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பாக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுடைய வேலையை அவங்களுக்கு விட்டு கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் இந்த காலகட்டம் அதில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உடல் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பிரச்சனைகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை.
கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலமிக்க நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி நாள் தொடங்குறது சிறப்பாக இருக்கும். கடகராசி ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துலேயும் கண்டிப்பாக கவனம் தேவை. அதிலே இரண்டாவது குழந்தை மேலே இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் பச்சை. இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. சிம்ம ராசி நேயர்களே, சொந்த தொழிலில் சந்திச்சுட்டு வந்த சில சில தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்க போகுது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் பயணிக்க போகிற நாளாக இன்னைக்கு இருக்குது. அதுலேயும் குரு பகவானுடைய சாரத்தில் பயணிக்கிறது விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்க போது. தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை. சூரிய பகவான் கேதுவை கடக்கிற வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, மன ஆரோக்கியத்துலேயும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி கொஞ்சம் லிமிட்டாக கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி பயணிக்கிறதும், தந்தை மூலியமாக தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, தந்தையுடைய ஆலோசனை கேட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு இருக்க போது. கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுறது இன்னைக்கு மாபெரும் சூட்சம வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் இன்னைக்கு கார்த்திகை தீபத்தை ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயம்தான். சொந்த தொழிலும் கூட்டு தொழிலும் சிறு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. உத்தியோகக்காரர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் கண்டிப்புத்தனத்தை கொஞ்சம் குறைச்சி உழைப்பை அதிகப்படுத்துறது சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் அனுகூலமான வெற்றிகரமான நாளாக இருக்குது. சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ப்புலையும் குடும்பத்துடைய ஒற்றுமையிலையும் அக்கறை செலுத்துறது சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக சிவப்பு நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையனுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கன்னிராசி நேயர்களே, தந்தை மூலம் நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே சமயத்தில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய நாளாக இருக்குது. சிறுதூர பயணங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணங்கள் சிறப்பாக வெற்றியாக அமைச்சு கொடுக்கும். வருமானத்திற்காக எடுக்கிற முயற்சி அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் போது கண்டிப்பாக முடிக்க முடியுமா முடியாதுன்னு ஒரு எஸ்டிமேஷன் போட்டுட்டு பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தும். புதிய ஒப்பந்தங்கள் விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இன்னைக்கு காட்டுறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு எலும்பு தேய்மானம், இடுப்பு பட்டி இடுப்பு எலும்பு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க அதுக்குண்டான மருத்துவரை பார்க்குறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான வெற்றிகரமான நாளாக இருக்குது. கூட்டு தொழிலில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மூலிமா சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உத்தியோகக்காரர்கள் சற்று நிதானம் தேவை. கன்னிராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலமிக்க நாளாக இன்னைக்கு இருக்குது. கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம் மிக்க மகிழ்ச்சிகரமான குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கன்னிராசி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் அடர்ந்த சிவப்பு, அதாவது மெரூன் கலர் வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக 5 துளசி இலை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 8வது ராசியில் ராகு மேலே பயணிக்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இது இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களால் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களிடம் பேச்சுவார்த்தை கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கூட்டு தொழிலும் உத்தியோகமும் நிச்சயமாக கவனித்து இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. அதுலேயும் வந்து துளாராசி நேயர்களுக்கு தந்தை மூலியம் ஆரோக்கியமும் தந்தை மூலியமாக அனுகூலமும் கிடைக்க போகுது. தந்தைக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை. வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி விநாயகருடைய பேரை மந்திரத்தை சொல்லிட்டு கொடுக்கும்போது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்க போது. வருமானங்கள் சிறு வருமானங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. ஸோ துளாராசி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள்லேயும் சரி வண்டி வாகனங்களையும் சரி கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. துளாராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகரமான மன உறுதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. துளாராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து எந்த ஒரு விஷயம் தொடங்கிறதுக்கு முன்னாடியும் பெரியோர்களிடம் கேட்டுட்டு நாளை தொடங்குறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் மஞ்சள். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கொஞ்சோண்டு சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. விருச்சக ராசி நேயர்களே, கூட்டு வியாபாரத்தில் கொஞ்ச காலமாக சரிவை சந்திச்சுட்டு வந்த நீங்கள் கொஞ்சம் திருப்தி அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. அதே போல் உங்கள் ராசியில் கேது பகவான் ஒரு சிலருக்கு, அதாவது கேட்ட நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய காலமாக இன்றைக்கி அமைச்சு கொடுக்க போகுது. ஸோ இன்றைக்கி வந்து விருச்சக ராசி நேயர்களுக்கு நேர் 7வது ராசியில் சந்திர பகவானும் உங்களுடைய ராசியில் சூரிய பகவானும் பயணிக்கிறது. பௌர்ணமிக்கு உண்டான முழு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. கண்டிப்பாக இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி பாருங்கள். இன்றைய நாள் மிகுந்த ஒரு எனர்ஜெட்டிக்கான வெற்றிக்கான நாளாக அமைச்சு கொடுக்க போதுங்க. ஸோ தாய்மாமனுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இளைய சகோதரம் மூலியம் நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இடமாற்றங்கள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கவனம் தேவை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் சிறப்பாகவும் தொழில் கடனை தவிர்க்கிறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு வியாபாரமும் சரி உத்தியோகமும் சரி மேலும் சிறப்படையக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. ஸோ விருச்சக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கனால கொஞ்சம் கவனம் தேவை. விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலமிக்க நாளாக இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு முருகரை வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் பயணங்களை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் நீல வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. தனுசு ராசி நேயர்களே, மறைமுக தடைகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஸோ இன்னைக்கு 6வது ராசியில் சந்திர பகவான் பயணித்து உங்களுடைய 12வது ராசியில் உள்ள கேதுவை பார்க்கறனால முக்கியமான முடிவுகளை தவிர்க்கிறதும் தேவையில்லாத சிந்தனைகளுக்கு வலுவூட்டாமல் இருக்கிறதும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் இன்னைக்கு ராசி கட்டத்தில் எல்லா கிரகத்தை விட அதிக பாகையில் இருக்கிறனால இன்னைக்கு குரு பகவானையும் முருகரையும் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், பணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டம் பொருத்தம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தாய் வழியில் நற்செய்திகளும் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறையும் காட்ட வேண்டிய நாளாக இருக்குது. ஒரு சிலர் பிறந்த ஊருக்கான பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி அமைச்சு கொடுக்க போகுது. ஸோ இன்றைக்கி தனுசு ராசி நேயர்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபமான நாளாகவும், கூட்டு தொழிலும் உத்தியோகக்காரர்களும் கண்டிப்பாக பயணத்திலும் பேச்சிலும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகரமான அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்குது. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நட்பு வழியில் ஒரு புதிய கான்ட்ராக்டோ ஒரு புதிய ஒப்பந்தமோ இல்லை ஒரு இடமாற்றம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையோ நடைபெற போகுது. தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மூலிமா நற்செய்திகள் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகுது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக மஞ்சள் நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையனுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மகர ராசி நேயர்களே, புத்திர தடை நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைச்சு கொடுக்க போதுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமாக புத்திர தடைக்காக காத்துட்ருக்கிறவங்க இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக 2 அகல் வச்சு தீபம் ஏற்றி இன்ட்ரோவில் சொன்னதை அப்படியே பண்ணுங்க. ஒரு குழந்தை பொம்மையும் எடுத்து வச்சு வழிபாடு பண்ணி எடுத்து உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. நற்செய்தி சீக்கிரமாக பிறக்கும். இல்லை அதுக்குண்டான மருத்துவமோ இல்லை அதுக்குண்டான பரிகாரமோ உங்களை தேடி வந்து வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்க போதுங்க. சரி, இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படுவது சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள் வந்து வாங்குகிற யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமும், கூட்டு தொழில் செய்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கி முக்கிய ஒப்பந்தங்களோ பேச்சுவார்த்தைகளோ தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். உத்தியோகக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு இருக்குது. மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம் மிக்க நாளாக இன்னைக்கு இருக்குது. மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வாக்குவாதங்களையும் வாக்குறுதியும் யோசித்து கொடுக்கறது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக ஸ்கை ப்ளூ கலர் வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையனுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கும்பராசி நேயர்களே, தாய் வழியில் நற்செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. சொந்த தொழிலில் முன்னேறி வெற்றி பெறத்துக்கான அறிகுறிகள் இன்னைக்கு அதற்குண்டான அதிர்ஷ்ட வாய்ப்பு தொடங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. வாழ்க்கை துணையோட பேச்சுவார்த்தையை கொஞ்சம் நிதானமோ அல்லது மௌனமோ எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு இந்த கார்த்திகை தீபம் வழிபாடு உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குலதெய்வ வழிபாடு சிறப்படையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஒரு சில இடங்களில் வெளிப்படையாக பேசுவது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க.
கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான வெற்றிகரமான நாளாக இன்றைக்கி இருக்குது. ஸோ இன்றைக்கி சொந்த தொழில் செய்கிறவங்க விநாயகருக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி நாளை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலும் உத்தியோகமும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தாரோட ஒத்துழைச்சி போகிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மேலும் சிறப்பாகவும் தாயாருடைய ஆரோக்கிய மேன்மையும் அதே போல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அமைச்சு கொடுக்க போகுது. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் உணவு கட்டுப்பாடையும் சிறப்படைச்சு கொடுக்கும். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் சிவப்பு. இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் டைமண்ட் கல்கண்டு 5 எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீன ராசி நேயர்களே, முயற்சி ஸ்தானத்தில் ராகுவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய திரிகோணாதிபதி சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில் பயணிக்கிறாங்க. நடக்கவே நடக்காதுன்னு கைவிட்ட ஒரு வேலையை இன்னைக்கு முருகரை வழிபாடு பண்ணிட்டு தொடங்குங்க. நிச்சயமாக அது 80% உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் இளைய சகோதரனுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை தேவை. வாக்குஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 8ல் பயணித்தாலும் வாக்குஸ்தானத்தை பார்க்குறனால கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கே. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீங்க. கண்டிப்பாக இன்னைக்கு பயணங்களில் ரொம்ப கவனமாக இன்றைக்கி வெளியில் போகாமல் ரெஸ்ட் எடுத்துக்கிறதே சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கவனம் தேவை. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் ராகுவும் இன்னைக்கு சந்திரனும் செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்குறனால கண்டிப்பாக இன்றைக்கி பயணங்களில் கவனம் தேவை. சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி நேயர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு நற்செய்தி. அதே போல் எல்லா கிரகத்தை விட இந்த குரு பகவான் அதிக பாகையில் இருக்கிறதுனால உங்களுடைய சுய முயற்சிகளுக்காக எடுத்து வைக்கக்கூடிய நாள் இன்றுன்னு சொல்லலாம். சரி, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இன்றைக்கி இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்க சற்று நிதானித்து பயணிக்க வேண்டிய நாளாக இருக்குது. உத்தியோகக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிறு விரக்தி ஏற்பட்டு அதன் பிறகு உத்தியோகத்து மீதில் பிரியம் ஏற்பட ஆரம்பிக்குங்க. தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய நாளாக இன்றைக்கி இருக்குது. அதுலேயும் மூத்த உடன்பிறப்பு மூலயமா நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. ஆன்மீக யாத்திரைகள் குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு சிலருக்கு ஒற்றை தலைவலி, தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நெஞ்சு சளி இதெல்லாம் இருக்கிறவங்க உடனே மருத்துவரையோ இல்லை அதுக்குண்டான உணவுகளை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும்.
மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலமிக்க நாளாக இன்னைக்கு இருக்குது. வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக உங்கள் கையால் தீபம் ஏற்றுங்க, நல்ல செய்தி தேடி வரும். மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்திக்க வேண்டிய நாளாக இருக்குது. கண்டிப்பாக புத்திரஸ்தானாதிபதி ராகு மேலே பயணிக்கிறாரு. ரொம்ப கவனத்தோட பிள்ளைங்களுடைய வளர்ப்பில் கொஞ்சம் கவனத்தையும் இன்னைக்கு அதிக கவனத்தையும் ஏற்படுத்திக்க வேண்டிய நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் வெண்மை நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக இஞ்சி ஒரு துண்டு எடுத்து மகா கால பைரவரை வழிபாடு செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.